அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் DRJ hospital அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. 2211 square feet, CMDA approval, north facing, price 1 crore 30 lakhs. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் தொலைவில். வாங்க, இந்த ஜங்ஷன் மற்றும் நமது சூப்பர் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur 100 feet road, DRJ hospital அருகில் உள்ள கெனால் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, கெனால் ரோடு எண்டில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். இங்கிருந்து 100 மீட்டர் மட்டுமே இந்த ஜங்ஷனில் இருந்து. 2211 square feet, CMDA approval, north facing, 24 அடி ரோட்டில். Price 1 crore 30 lakhs. வாடிக்கையாளர்களே, வாங்க, அருமையான இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கெனால் ரோடு மிக மிக அருகில் இடம் விற்பனை. அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு இந்த இடம். 30 அடி அகலம், 70 அடி நீளம், 2211 ஸ்கொயர் ஃபீட், CMDA approval. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். கெனால் ரோடு மிக மிக அருகில். வாடிக்கையாளர்களே, 2211 ஸ்கொயர் ஃபீட் இடம், மிகப்பெரிய சைஸ்.
24 அடி ரோட்டில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த இடம். வாடிக்கையாளர் அருகில் உள்ள வீடுகள் பாருங்கள். வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான இடம். 2211 square feet, north facing, CMDA approval, price 1 crore 30 lakhs, 1 கோடியே 30 லட்சம் ரூபாய். கெனால் ரோடு மிக மிக அருகில் இந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.